ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தைப்பட்டத்துக்கு ரெடி ஆகிட்டேன்னு சொன்னேன்ல. இங்கே பாருங்கள், மண்ணெல்லாம் எடுத்து காய வச்சுருக்கிறேன். ஏன்னா மண்ணில் குட்டி குட்டி பூச்சுலாம் இருக்கும். ஒரு இடத்த தட்டி வச்சுருந்தேன், எல்லாம் குட்டி குட்டி பூச்சாக இருந்துச்சு. அதனால் இந்த இடத்துல வெயில் வந்துச்சா, அதெல்லாம் காய போட்டு வச்சுருக்கேன். அது போக இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லும் கோகோ பீட்டு காய போட்டு ஒரு பை நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இது க்ரோ பேக்கு க்ரோ பேக்கும் ரெடியாக இருக்குது. அது போக மண்புழு உரமும் இந்த பாருங்கள் வாங்கி வச்சுருக்கேன் ரெண்டு கிலோ. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நான் ஒரு ஒரு பக்கெட் என்ன செஞ்சுருக்கேன், மாட்டுச்சாணத்தோட தொழு உரமும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாளையுமே என்ன செய்யணும், கலந்து செடியில் வைக்கணும். இன்னும் ஒரு நாள் மண் காயணும், காஞ்ச பிறகு வைக்கணும். இப்போ ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு வாரமாக கால் வலி வியூவர்ஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீரையாக எடுத்து சமைக்கவே இல்லை இந்த பனிக்காலம் வந்ததுலேருந்து. அது இப்போ கீரை கொஞ்சம் முருங்கைக்கீரை பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. விட்டோம்னா அது பழுத்து பழுத்து கீழே தான் போகுது. அதுக்கு என்ன செஞ்சுக்கலாம், நம்ம எடுத்து இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம் நாளைக்கு பொரிக்கிறதுக்கு. அதுக்கு தான் இப்போ கீரை பறிக்க தான் வந்தேன். இப்போ எடுத்து வச்சோம்னா தான் நம்ம கை பார்த்து வச்சுக்கிடலாம். கை பார்த்து வச்சோம்னா காலையில் சீக்கிரமாக சமைச்சு கொடுக்குறதுக்கு தோதாக இருக்கும். நம்ம அங்கே ப தொட்டியில் பையில் வச்சுருந்தோம்ல, அந்த முருங்கைக்கீரை தான் இது. தரையில் வச்சோன்னா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. இன்னும் அடுத்து பூ பூக்க ஆரம்பிச்சிரும். எல்லாம் அந்த கார்த்திகை மார்கழியில் பூ வராது. மார்கழி முடிஞ்சு தை பிறந்தாதான் என்ன செய்யும், பூ வைக்கும். அது வரைக்கும் நம்ம செடியை காப்பாற்றினாலே போதுமானது. இங்கே பாருங்க வியூவர்ஸ், ஒரு கைப்பிடி கீரை எடுத்தாச்சு. இது வந்து நமக்கு பொரிக்கிறதுக்கு போதுமானது. நம்ம மரத்துலேயும் நம்ம பறித்து எடுத்தாச்சு. பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ பூச்சிருச்சுன்னு பாருங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இந்த மார்கழி பனியில் எல்லா கீரையிலையும் சின்ன சின்ன குட்டி குட்டி பூச்சா வந்து அவ்வளவும் அரிச்சிருச்சு. அதனால் அது என்ன செய்ய போகிறேன், இலைய எல்லாத்தையும் எடுத்துட்டு இலையெல்லாம் எடுத்து இந்த காம்பு மட்டும் என்ன செஞ்சு நம்ம ஊனி விட்டோம்னா திருப்பி ஃப்ரெஷ்ஷான கீரைகள் வரும். இந்த க்ரோ பேக் ரெடி பண்ணுறோம்ல, அதில் வந்து இந்த கீரையை தான் என்ன செய்ய போகிறேன், அடுத்தாப்புல வைக்க போகிறேன். அப்படியே ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டும் பண்ணிடுவோம். மிளகா கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். மிளகா நல்லா பருசு பருசாக இருக்குது பாருங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பொடி செடியாக இருக்குல்ல, அதனால் கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்க பஸ், ரெண்டு மிளகாய் எடுத்தாச்சு இன்னைக்கு. இந்த மிளகாலையும் ரெண்டு எடுத்துருவோன்னு பார்க்கேன். இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது பாருங்க. இது வந்து சம்பா மிளகாய், இது வந்து பங்கார் மிளகாய். எவ்வளோ நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கு பாருங்க. குண்டு குண்டு நல்லா பெருசாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள், சம்பா மிளகாயிலையும் நிறைய காய் வந்துருக்கு பாருங்க. நம்ம இயற்கை உரம் கொடுத்தோம்னா சரி, இயற்கை நமக்கு திருப்பி நமக்கு கொடையாக கொடுக்குது. நமக்கு மிளகாயாக காய்ச்சி நிற்குது பாருங்க. அதனால இயற்கையை எப்பயுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இயற்கையோடு சேர்ந்து பயணிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கும்.
இங்கே பாருங்க வியூவர்ஸ், தக்காளியில் குட்டி குட்டியாக காய் வந்திருக்கு பாருங்க. எனக்கு இன்னைக்கு தான் பார்க்கேன். நேற்று தான் நம்ம போட்டு விட்டோம். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ரிசல்ட் தெரியுது. அன்னைக்கு வேறு நம்ம இந்த இது ஊற்றுனோம்ல, பெருங்காயத்தையும் தயிரும் ஊற்றுனோம்ல, அதனால் என்ன செய்யுது, நம்ம காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு தக்காளி செடி எல்லாமே. இந்த அங்கிட்டு ஒரு மூணு காய் கிடக்கு, இதில் ஒரு ரெண்டு காய் வந்துருச்சு. பூத்த பூவில் பாதிக்கு மேலே காயாக மாறுது. அப்படியே கொஞ்சம் பூக்களும் இருக்குது, அதையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். செம்பருத்தி பூ ஒன்று, அது போக ஒரு ரோஸ் இருக்குது. நம்ம அந்த குத்து குத்தாக பூக்கிற ரோஸ் செடி ஒன்று வாங்கி வச்சுருக்கோம்ல, அதில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருச்சு. இந்த அடுத்த இப்போ மேலேயும் பாருங்க பூ பூக்க போகுது. ஒரு ஒரு வாரம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், நடவு பண்ணணும். ஒரு கொத்தில் நிறைய பூ இருக்கனால பூவை மட்டும் தான் கட் பண்ணணும் நம்ம. ஏன்னா அடுத்தடுத்து மொட்டு இருக்குல்ல, அதனால் என்ன செய்யணும், பூவை மட்டும்தான் கட் பண்ணி விடணும். அது போக அங்கிட்டு வெள்ளை கலர் செம்பருத்தி மூணு பூ இருக்குது, அதை என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம எடுத்துக்கிடுவோம். இதுவும் நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இந்த ரோஜா பூவில் பாருங்கள் எவ்வளோ தளர் விட்டுருக்கு பாருங்க. சிகப்பு கலர் ரோஸ் வாங்கி வச்சிருந்தேன்ல, இந்த உரம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா நிறைய தளிர் விட்டுருச்சு. தெரியுதான் பாருங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக தளிர் வந்துருக்கு பாருங்க. அது போக நம்ம மண்புழு உரம் நேற்று வந்து மாட்டு சாண தொழு உரம் போட்டிருக்கோம்ல, அதுக்கும் நல்லா என்ன செய்யும், சிறப்பாக வர ஆரம்பிச்சிடும். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துடும். கருவேப்பிலை பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டதில் கருவேப்பிலை கன்று நாலு வந்துச்சு. அது கீழே போட மனசு இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், இதை ஊனி விட்டுருக்கேன். கொஞ்சம் பெருசாக வளர்ந்த பிறகு யாராவது கேட்டாங்கன்னா கொடுப்போம். ஏன்னா நாட்டு ரகம், அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு யார் வேணாலும் கேளுங்க, நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, கொரியர் போட்டு கொரியர் போட்டு விட்றேன். பாருங்க முட்டை ஓட்டு தோலையும் என்ன செஞ்சுருக்கேன், காய வச்சுருக்கேன். இதையும் என்ன செய்யணும், நல்லா தூளாக மிக்சியில் அரைச்சி செடிகளுக்கு கொடுக்கணும். இதான் இன்றைய கா இன்றைய அறுவடை. பாருங்கள், இது வந்து கால் வலிக்குன்னு முருங்கைக்கீரை அப்படி கேட்கும். ரொம்ப நாளாக கீரை ஒரு மாதம் வைக்காதனால கால் வலிக்குது. ரெண்டு மிளகாயும் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரோஸு, ஒரு சிகப்பு செம்பருத்தி. இதுதான் நெய்யோட அறுவடை. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு செடியை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு, எல்லாத்தையும் வரிசையாக எடுத்து வச்சிருக்கு. தோட்டத்தன்னைக்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை காலையில் நடந்துச்சு. எல்லாத்தையும் வரிசையாக வச்சு பார்க்க அழகாகவும் இருக்கும். நமக்கு தே தண்ணி ஊற்றுறதுக்கு தோதாக இருக்கும். அதுபோக காய் வந்தாலும் பறிக்கிறதுக்கு சூப்பராக நமக்கு இருக்கும். இந்த கத்திரிக்காயும் எவ்வளோ பெருசாகிட்டு வருதுன்னு பாருங்கள். செவந்தியில் எத்தனை மொட்டு வச்சிருக்குன்னு பாருங்கள்.
எலுமிச்சம்பழ கன்று அதுவாக வந்துச்சு நல்லா. இப்போ நிறைய சிலும்படிச்சு வருது. எலுமிச்சங்கன்று தான் நினைக்கேன். எலுமிச்சங்கன்னா ஆரஞ்சு பழ கண்ணான்னு தெரில, வந்தால் தான் தெரியும். இங்கேயும் வரிசை செவந்தி ஃபுல்லும் எடுத்து வச்சிட்டேன். எல்லா செவந்தியையும் ஒரு பத்து செவந்தி தான் தப்பிச்சிருக்கு. மிச்சம் எல்லாம் நிறைய இது அழுகி போயிடுச்சு. தொடர் மழையில் நமக்கு அழுகி போயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ இதை பாருங்க, கருவேப்பிலை எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த இங்கே மேலே ரெண்டு தக்காளி வந்துருச்சு. சொன்னேன்ல உங்கள்கிட்ட, இந்த அந்த இடத்துல அதுலேயே ரெண்டு தக்காளி வந்துருச்சு. குட்டி குட்டியாக தக்காளி வருது. எல்லாத்துலேயுமே தக்காளி வர ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.